இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் சீவி ஒரு 4 உருளைக்கிழங்கை நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மிளகா வத்தலும் வெள்ளைப்பூடு வந்து மிக்சியில் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி இடித்து வச்ச மாதிரி வச்சுருக்கேன். இது அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சோண்டு மிளகா பொடி, உப்பு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு இப்படி கட் பண்ணிக்கணும். நெட்டு வாக்கில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி, இது மாதிரி கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண உருளைக்கிழங்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு 2 கொதி மட்டும் கொதிக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிற போகிறோம். ரொம்ப வேக விட வேணாம், 2 கொதி. இதிலே உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுருவேன். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டு இப்போ நறுக்கின வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி மிளகாயும் நம்ம வெள்ளைப்பூடும் இடித்து வச்சுருக்கோம்ல, அது வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இது 3 மாவுமே நம்ம இதில் போட்டுடலாம். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள். இதில் கொஞ்சோண்டு சோடாப்பும் போட்டுக்குங்க. நான் சோடா போடலை. போட்டு நல்லா வந்து கிளறி கொடுங்க. இதில் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணி வந்து லேசாக தெளித்து மட்டும் பிணைஞ்சிக்கிற போகிறோம்.
இப்போ அடுப்பு அமர்த்திடலாம், வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அரை வேக்காடு மட்டும் வந்திருக்கும். இந்தளவு வந்தால் போதும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க கொஞ்சம் ஆற விட்டுடலாம். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கேன்னு. மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம இதில் வந்து டிப் பண்ணி இதோடு சேர்த்துறோம் நல்லா. இது டிஃப்ரெண்ட்டு ஸ்நாக்ஸாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா வீட்டில் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கேட்பாங்க. பெரியவங்களேருந்து சின்ன வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மழை காலங்களில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சுட சுட சூப்பராக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு. நம்ம அரைச்சி மசாலா சேர்த்ததுனால நம்ம பொரியும் போதே அவ்வளோ ஒரு மணமும் வாசமும் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.